ஒரு காலத்துல கங்கிவலசாங்கிற கிராமத்துல கங்கம்மா கங்கையா அப்படின்னு ஒரு தம்பதிகள் விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சுரேஷ்னு ஒரு பையன் பக்கத்து ஊர் காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தான். அவங்களோட வாழ்வாதாரம் விவசாயம்தான். விவசாயத்தை தவிர்த்து அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஒரு நாள் கங்கையா கங்கம்மா கிட்ட,
கங்கம்மா, நமக்கு வயசாயிட்டே போகுது. இந்த விவசாய வேலையெல்லாம் இனிமே என்னால செய்ய முடியல. அதோட இந்த வேலையில நமக்கு வருமானமும் பெருசா கிடைக்கிறதில்ல. தினப்படி நம்ம செலவு கூடிட்டே போகுது. ஆனா அதுக்கான வருமானம் இதுலேருந்து நமக்கு வரல. நம்ம பையனோட படிப்புக்காகவாவது பட்டணத்துல போய் ஏதாவது வேலை பார்க்கலான்னு நினைக்கேன்.
என் மனுசா எப்பவும் இல்லாம இப்ப என்ன கவலைப்பட்டுட்டு இருக்கீரு? இந்த விவசாயத்தை நம்பிதான் இவ்ளோ நாள் வாழ்ந்தோம். கஷ்டமோ நஷ்டமோ நமக்கு விவசாயம்தான். நம்ம சொந்த மண்ணை விட்டுட்டு வேற எங்க போக சொல்லுதீங்க? இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது சுரேஷ் அதை கேட்டுக்கிட்டே அங்க வந்தான்.
என்னப்பா விவசாயத்தை பத்தி இவ்ளோ ஈஸியா குறைச்சு பேசிட்டீங்க. இப்பெல்லாம் பெரிய பெரிய வேலையில இருக்கவங்க கூட அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு விவசாயம் பண்ணணும்னு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வருஷம் ஒழுங்கா வருமானம் வரலங்கிறதுக்காக இப்படி ஆயாசப்பட்டு பேசாதீங்கப்பா. எந்த வேலை செய்தவங்களா இருந்தாலும் ஒரு விவசாயி இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடையாது. நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம்தான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு விவசாயி மனசார வேலை பார்த்தாதான் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் வயிறார சோறு கிடைக்கும். நீ சொல்லுறது கூட சரிதாயா. ஆனா இப்பெல்லாம் விவசாயத்துல செலவு ரொம்ப அதிகமாயிட்டு. ஆனா அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் நமக்கு குடும்பத்துக்கே போத மாட்டேங்கு. முன்னாடிலாம் வேலைய சுறுசுறுப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப அந்த அளவுக்கு உற்சாகமா வேலை செய்ய மேலுக்கும் முடிய மாட்டேங்குதுப்பா. எதுக்குப்பா நீ இவ்ளோ கவலைப்படுற? இப்பந்தான் எல்லா வேலைக்கும் மிஷின் வந்துருச்சுல்ல, வேலையையும் சீக்கிரமா முடிச்சிரும். மனுஷனோட களைப்பெல்லாம் குறைச்சு பாதி வேலைய அதுவே ஈஸியா முடிச்சிரும். எப்போ அந்த மாதிரி இயந்திரங்கள் வாங்கலாம் நம்ம கிட்ட காசு இல்லப்போ. உன் படிப்பு கூட இன்னும் முடியல. வர்ற காசு எல்லாத்தையுமே உன் படிப்புக்காக தான் செலவு பண்ணுதோம். அப்படி இருக்கையில எங்கேருந்து இந்த இயந்திரங்கள்லாம் வாங்க சொல்லு? எப்பா, நான் படிப்பெல்லாம் நிறுத்திடலான்னு நினைக்கேன். எனக்கு இந்த படிப்புல எல்லாம் பெருசா ஈடுபாடே இல்ல. ஈடுபாடு இல்லாம படிக்க படிப்பு தேவையும் இல்ல. நான் கூட உங்க கூட சேர்ந்து விவசாயம் பண்ணுதேன். லே, என்னல இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்ட? உன் படிப்புக்கு எவ்ளோ செலவானாலும் பரவாயில்லையா, கஷ்டப்பட்டு நான் உன்னைய படிக்க வைக்கேன். நீ நல்லா படிச்சு ஒரு சர்க்கார் உத்தியோகத்துக்கு போகணுங்கிறது தான் என் ஆசை. அதுக்கு தான் நானும் உங்க அம்மையும் காட்டுலயும் மேட்லயும் கடந்து உழைக்கும். பின்ன எதுக்காக உன்னை வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைக்கும்னு நீ நினைக்க? எப்பா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு துறையில ஒரு தனித்திறமை இருக்கும். விருப்பமே இல்லாம படிக்கிற அந்த படிப்புக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுப்பா. பணம் தான் தேவையில்லாம செலவழியுமே தவிர அதுல இருந்து எந்த ஆதாயமும் வராது. என்கிட்ட நல்ல நல்ல யோசனைகள்லாம் இருக்குப்பா. அதனால நான் கூட விவசாயமே பண்றேன்ப்பா. ஐயோ, உனக்கு என்னல கிறுக்கு கிறுக்கு புடிச்சிட்டா? இந்த விவசாயம் பண்ண முடியாது, லாபம் இல்லைன்னு மக்கள் எல்லாரும் இதை விட்டுட்டு பட்டணத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு தெரியும் தானே? இப்ப வந்து நீ விவசாயம் பண்ண போறேன்னு சொல்லுத? அப்படிலாம் எதுவும் நடக்காதுப்பா. நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காத. நாளையிலேந்து நான் படிப்பு எல்லாத்தையும் நிறுத்திட்டு விவசாயம் செய்ய போறேன். டே தம்பி, அப்பா கிட்ட பணம் இல்லைன்னு இந்த முடிவு எடுக்காதய்யா. நாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சு பணம் சம்பாதிச்சு உன்னை பட்டணத்துல படிக்க வைக்கிறோம்யா. வேகாத வெயில்ல நின்னு காயுதது அவ்வளோ சுலபம் இல்லப்பா.
கங்கம்மாவும் கங்கையாவும் எவ்ளோ சொன்னாலும் சுரேஷ் மட்டும் அவன் முடிவ மாத்திக்கிறதாவே இல்ல. அவன் பிடிவாதத்தை பார்த்து கவலைப்பட்டு கங்கம்மா இப்படி சொன்னான். யோ, ஏதாவது பேசி நம்ம சுரேஷோட மனச எப்படியாவது மாத்தணும். இப்படி வெயிலெல்லாம் வேலை செஞ்சு அவனுக்கு பழக்கமே இல்ல. கருவேப்பில கொத்து மாதிரி ஒரே புள்ள. அவன் இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் என்னால பார்க்க முடியாதுங்க. அவன் நல்ல பெரிய படிப்பு படிப்பான், பெரிய உத்தியோகத்துக்கு போவான், ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு போவான்னு நான் எவ்வளவு நாளா கனவு கண்டுட்டு கிடக்கேன்
எதுக்குலா நீ இவ்ளோலாம் கவலைப்பட்டு பேசுத? 2 நாள் வெயில்ல வேலை செஞ்சான்னு வெய்யி, அவனே மனசு மாறி இதெல்லாம் சரிப்படாதுன்னு புஸ்தகத்தை எடுத்துட்டு காலேஜுக்கே போயிருவான். நீ ஏன் கவலைப்படுத?
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு கங்கையா. சுரேஷ் காலேஜ் போறத நிறுத்திட்டு கங்கையா கூட நிலத்துக்கு வந்தான். சுரேஷ் அவங்களோட வயல் நிலம் எல்லாத்தையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு அவனோட அப்பா கிட்ட வந்தான்.
எப்பா, நான் சொல்றது நல்ல கவனமா கேளு. நம்ம நிலத்துல அங்க அங்க நிறைய கல்லுங்க கிடக்கு. நிலம் கூட உயரத்துல இருக்கு, ஆழமா இல்ல. இப்படிப்பட்ட இடத்துல விவசாயம் பண்ணுனா இங்க எந்த பயிர் விளையும்? தண்ணி நிக்காம எந்த பயிரும் விளையாது. உங்க ஏமாற்றத்துக்கு அதுதான் காரணம். பெரிய விஞ்ஞானி இவரு. விவசாயத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி நீ பாட்டுக்கு பேசிட்டு போற. இந்த விவசாயத்தை பத்தி உனக்கு என்னடே தெரியும்? அரை டவுசர் போட்ட காலத்துல இருந்தே நான் விவசாயம் பாக்கேன். நிலத்தை எப்படி பராமரிக்கணும், பயிர்களை எப்படி விதைக்கணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். துரை எதுவும் சொல்ல தேவையில்லை.
இப்படி 2 நாட்கள் சுரேஷ் அவனோட அப்பா கங்கையா கூடவே வந்து நிலத்துல சின்ன சின்ன உதவிகள் செஞ்சிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற பத்ரையான்னு ஒருத்தன் இத பாத்துக்கிட்டே அங்க வந்தான்.
என்ன கங்கையா, உம்ம பையனையும் விவசாயத்துக்கு இழுத்துட்டீர் போலையே. உம்மாலேயே ஒழுங்கா விவசாயம் பண்ண முடியல, இதுல உம்ம பையன் வந்து என்ன செய்வான்? உன் வயல் எவ்வளவு சரிவா இருக்குன்னு பாரு. இப்படி இருந்தா நீ எங்க இருந்துவே நல்ல விவசாயம் செஞ்சு பயிர் எடுக்க போற? நம்ம வயலை பாரும், எவ்வளோ ஆழமா எவ்வளோ சுத்தமா வச்சிருக்கேன்னு.
அப்படி ரொம்ப எகத்தாளமா பேசி சிரிச்சான். அவன் சொன்னதை கேட்டு சுரேஷுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு.
என்ன சார்வாள், ரொம்ப எகத்தாளமா பேசிட்டே போறீங்க? கொஞ்ச நாட்கள் கழிச்சு எங்க வயல் பக்கத்துல வந்து பாருங்க. உங்களை விட அதிகமான விளைச்சல் எடுத்து காட்டுறோம்.
<laughs> ஓ சரிவே, அதையும் தான் பாப்போமே. அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து தலையில தண்ணி குடிச்சாலும் நான் விளை வைக்கிற மாதிரி பயிரை உங்களால பண்ண முடியாது.
அப்படி இன்னும் இளக்காரமா சிரிச்சிட்டு போனாரு. பத்ரையா அந்த பக்கமா போனதும் கங்கையா சுரேஷ் கிட்ட,
தம்பி சுரேஷ், ஏன் புள்ளடா நீ, உனக்கு எவ்ளோ புத்திசாலித்தனம் இருக்குடா. உன்னை பத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இழிவா பேசினதுக்கு அப்பாவை மன்னிச்சிரு சாமி. இந்த விவசாயத்தை பத்தி என்னை விட உனக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. நீ என்ன சொல்லுதியோ அதே மாதிரி செய்தேன். அந்த பத்ரையனை விட இந்த வருஷம் அதிகமான விளைச்சல் நம்ம எடுத்து காட்டணும்டே. எப்பா என்ன பேச்சு பேசுதீங்க? என்கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறீங்க? கண்டிப்பா இந்த வருஷம் மட்டும் இல்ல, எல்லா வருஷமும் அந்த பத்ரையனை விட நம்ம தான் அதிக விளைச்சல் எடுக்க போறோம்.
அப்படி அப்பாவும் புள்ளையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் கங்கம்மா அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா. சுரேஷும் கங்கையாவும் உட்கார்ந்து மத்தியான நேரத்துல நல்லா சாப்பிட்டாங்க.
எப்பா, நம்ம கிட்ட 2 ஏக்கரா நிலம் இருக்கு. முதல்ல அது எல்லாத்தையும் சமன்படுத்தி கல்லெல்லாம் எடுத்து அதை கொஞ்சம் பராமரிக்கணும். நல்ல உழுது பயிர் வைக்க தயாராக்கணும். இப்ப மார்க்கெட்ல 3 மாசத்துல பயிர்கள் கொடுக்கற புதுவிதமான நெல் விதைகள்லாம் இருக்கு. அதை உபயோகிச்சு ஒரு வருஷத்துக்கு 3 விளைச்சல் எடுக்கலாம். இது கூடவே சின்ன சின்ன காய்கறி செடிகளை நட்டு வச்சு வளர்க்கலாம். 3 மாசத்துல விளைச்சல் எடுக்கலாங்கிறத இது வரைக்கும் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்ல. உனக்கு யார் சாமி சொன்னது? அதோட ஒரு வருஷத்துக்கு 3 விளைச்சல் எப்படிப்பா எடுக்க முடியும்? எங்க காலேஜ்ல உள்ள ப்ரொஃபசர் தான் சொன்னாருப்பா. இந்த விதைங்க மார்க்கெட்ல கிடைக்குதாம். ஆனா நம்ம பள்ளத்தூர்ல இருக்கிற மக்களுக்கு இப்படி ஒரு விதை இருக்குங்கிறதே யாருக்கும் தெரியாது. நெல்லெல்லாம் அறுவடை செஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் உளுந்தும் பாசிப்பருப்பும் போட்டோம்னா 2 மாசத்துல அந்த விளைச்சலும் எடுத்துடலாம். அப்புறம் சேப்பங்கிழங்கு வைக்கலாம். 3 மாசத்துல அதுவும் தயாராயிடும். இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பயிர்கள் நட்டோம்னா விவசாயம் பண்றதுக்கும் எளிமையா இருக்கும். அதோட அதுல இருந்து நமக்கு நிறைய வருமானமும் வரும்பா. அதோட இந்த கெமிக்கல் உரம்லாம் நம்ம பயன்படுத்தாம நம்மளே சொந்தமா இயற்கையான முறையில உரங்கள் தயாரிச்சு அதுல விவசாயம் பண்ணலாம்.
அப்படியே கொஞ்ச நாட்கள் கழிச்சு மழை பெஞ்சுது. எல்லாரும் அவங்களோட வயல்ல நடவு பண்ணாங்க. கங்கையாவும் சுரேஷும் முதல்ல ஒரு இடத்துல விதைகளை விதைச்சாங்க. அது நாற்றா வளர்ந்துச்சு. மழையிலேந்து கிடைச்ச தண்ணீரை அவங்க வயல்ல குறுக்க குறுக்க சின்ன சின்ன வரப்புகள் வெட்டி அந்த தண்ணிய தேங்க வச்சாங்க. நல்லா வளர்ந்த நாற்றுகளை எடுத்து அவங்க வயல்ல நல்ல இடைவெளி விட்டு நட்டு வச்சாங்க. அப்புறமா சொந்தமா அவங்க தயாரிச்ச இயற்கை உரங்களை கொண்டு வந்து வயல்ல எல்லா இடமும் தெளிச்சாங்க. இப்படி பண்ணதுனால அவங்க பயிர்கள்ல எந்த விதமான பூச்சி தொல்லையும் இல்லாம நல்லா விளைஞ்சுது. அப்போ பத்ரையா மறுபடியும் அங்க வந்து,
என்ன கங்கையா, உம்ம பையன் சொன்னான்ட்டு ஏதோ புது வகையா விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீர் போல. இப்படி ஒரு விவசாயத்தை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல. இப்படி நல்ல விளையறதுக்கு முன்னாடியே எடுத்து வேற இடத்துல நட்டு வச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இதனால நேரம் தான் வீணா போகும். வரப்புல தண்ணி இப்படி தேங்கி நின்னா நாத்துங்கெல்லாம் அழுகிதான் போகும். <laughs> கொஞ்சம் கூரோட விவசாயம் பாருவே.
அப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
பத்ரையா சர்வாள், உங்க வேலைய நீங்க பாத்துட்டு போங்க. இது எங்க வயல், நாங்க எப்படி வேணாலும் விவசாயம் பண்ணுவோம். அத பத்தி சொல்றதுக்கு நீங்க யாரு? மறுபடியும் இந்த பக்கமா வந்தீங்க அப்புறம் நல்லா இருக்காது.
அப்படி பத்ரையா கிட்ட சண்டை போட்டான் சுரேஷ். கங்கையாவோட வயலை பார்த்த எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் பண்றத பார்த்து சிரிச்சாங்க. அப்படி கொஞ்ச நாட்கள் கழிச்சு நெற்பயிர்கள் ரொம்ப அழகா விளைஞ்சு எல்லா விவசாயிகளுக்கு முன்னாடியும் இவங்க சாகுபடி எடுத்தாங்க. ஒவ்வொரு பயிர்களுக்கும் நடுவுல இடைவெளி விட்டு நட்டதுனால பயிர்கள் அற்புதமா விளைஞ்சுது. இத பார்த்த கங்கையா ரொம்ப சந்தோஷமா அவரோட பையன் சுரேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
தம்பி சுரேஷ், நானும் சின்ன வயசுல இருந்தே விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இப்படி ஒரு விளைச்சல நான் எப்பவும் பார்த்ததில்லடா.
அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. கங்கையாவோட முகத்துல சிரிப்ப பார்த்த சுரேஷ் அவங்க அப்பா கிட்ட இப்படி சொன்னான்.
எப்பா, உன் முகத்துல இப்படி ஒரு சிரிப்ப பார்த்து எவ்வளோ நாளாச்சுப்பா. நீ எப்பவுமே இப்படி சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் என்னோட படிப்பை விட்டுட்டு விவசாயம் பண்ணலாம்னு நினைச்சேன். நீ எவ்ளோ கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்ச. உன்னோட சந்தோஷத்துக்காக இந்த வேலை செய்யறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு அறுவடைக்கான நாளும் வந்துச்சு. அந்த பயிரெல்லாம் அறுவடை பண்ணி ஒரு பெரிய குவியலா அங்க வச்சாங்க. அக்கம் பக்கத்துல உள்ள வயலெல்லாம் இன்னும் விளையவே இல்ல. ஆனா கங்கையாவோட பயிரை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. நெல் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா உளுந்தும் பாசி பருப்பும் விதைச்சாங்க. சுரேஷ் மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் காய்கறி விதைகளையும் வாங்கிட்டு வந்தான்.
எப்பா, மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் காய்கறி விதைகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் காலியா இருக்குல்ல, அதுல பாதி இடத்துல காய்கறிகளும் மீதி பாதி இடத்துல பூச்செடிகளும் வளர்க்கலாம்னு நினைக்கிறேன். அட என்னடே, பூச்செடிகளை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? மொத்த இடத்துலயும் காய்கறிகளையே நட்டு வைக்கலாமே. அது அப்படி இல்லப்பா, இந்த பூச்செடிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது எதனாலன்னு நான் சொல்றேன் கேளுங்க. இப்பெல்லாம் வீட்டு முன்னாடி இப்படி அலங்காரமா வளர்க்கறதுக்கு பூச்செடிகளை தான் வாங்கிட்டு போறாங்க. அந்த வியாபாரம் இப்போ ரொம்ப வளர்ந்துகிட்டு இருக்கு. நம்ம வீட்ல வளர்க்க போற பூச்செடிகளுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்க போகுது. அதுல இருந்து கூட நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்பா. அப்படியா தம்பி, எனக்கு இதெல்லாம் ஒன்னும் தெரியலப்பா. சரிப்பா
அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி செடிகளையும் பூச்செடிகளையும் நட்டு வச்சாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்க விதைச்ச உளுந்தும் பாசிப்பயிரும் நல்லா விளைஞ்சிருந்துச்சு. அதோட காய்கறி செடிகள் கூட நல்லா காய்க்க ஆரம்பிச்சுது. பூக்கள் கூட அழகா பூக்க ஆரம்பிச்சுது. ஒரு நாள் பத்ரையா அந்த வழியா நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரோட வழியில எதிர்ல சுரேஷ பாத்துட்டாரு. தலைய குனிஞ்சுக்கிட்டே பத்ரையா இந்த மாதிரி சொன்னாரு.
தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா. அன்னைக்கு உங்களை பத்தி சரியா தெரியாம ஏதேதோ பேசிட்டேன். இன்னைக்கு எங்க எல்லாரையும் விடவும் அதிகமான சாகுபடி நீங்க தான் செஞ்சிருக்கீங்க. அப்பா புள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து நினைச்சத சாதிச்சிட்டீங்க.
யாருகிட்ட எவ்ளோ அறிவு இருக்குன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அது எந்த சமயத்துல பயன்படும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. யாரையுமே குறைவா எடை போட்டு இழிவா பேசக்கூடாதுங்க. அப்படி நம்ம பேசணும்னா ஒரு நாள் நமக்கு தான் அது நஷ்டமா வந்து முடியும். அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லி சுரேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கங்கையா இயற்கை உரங்களை பயன்படுத்தி பயிர்கள் விளைவிக்கிறதுனால எல்லாரும் கங்கையா கிட்டயே வந்து நெல் வாங்குனாங்க. காய்கறிகள் கூட நல்ல ரேட்ல மார்க்கெட்ல வித்துச்சு. வீட்டு அழகுக்காக அந்த ஊர் மக்கள், பக்கத்து ஊர் மக்கள் இப்படி எல்லாரும் கங்கையா கிட்ட அவங்க வீட்டு செடிகளை வாங்குறதுக்காக வந்தாங்க. இப்படி பயிர்கள் வித்து வந்த வருமானத்துல, காய்கறிகள் அப்புறம் பூச்செடிகள் வித்து வந்த வருமானத்துல அவங்க இன்னும் அதிகமா கொஞ்சம் நிலம் வாங்கி கங்கையா சுரேஷ் ரெண்டு பேரும் விவசாயத்தை விரிவுபடுத்தி அதன் மூலமா நிறைய வருமானம் சம்பாதிச்சாங்க. மலைகளுக்கு பக்கத்துல இருந்த அழகான கிராமம் அது. கால்வாய்களுக்கு, மலைகளுக்கு, காடுகளுக்கு குறைவே இல்லாத ஊரு. அந்த ஊர்ல எல்லாரும் ஏதோ ஒரு விவசாயம் அல்லது கூலி தொழில் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராஜையா கூட அது போல வாழ்ற ஒருத்தன்தான். காலையிலேயே எந்திரிச்சு அவன் நம்புற நூக்காலம்மன் தெய்வத்தை வணங்கிட்டு தன்னோட சாமானெல்லாம் கட்டிக்கிட்டு காட்டுக்கு புறப்படுவான்.
நரசிம்ம மாமா, பால் இன்னும் கறக்கலையா? ரங்கபாபா, மக்காச்சோளம் விக்கிறியா? ஓ சீதாக்கா, என் வீட்டுக்காரிக்கு கொஞ்சம் ஆவக்கா ஊறுகாய் செய்ய சொல்லிக் கொடு.
அப்படி ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டே காட்டுக்கு நடந்து போவான். விறகு வெட்டிக்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஊருக்கு திரும்புவான்.
விறகு கட்டைங்கம்மா, கட்டைங்க, வாங்கம்மா வாங்க, வேகமா வாங்கம்மா.
அப்படி குரல் கிழிஞ்சு போற அளவுக்கு கட்டைகள் வைப்பான். அதுல வர்ற பணத்தை அப்படியே மனைவி கையில கொடுப்பான். மனைவி சாந்தி அந்த பணத்துல ராத்திரிக்கான சாப்பாட செஞ்சு வைப்பா. ராத்திரி சாப்பிட்ட பிறகு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் முன்வாசல் திண்ணையில உட்கார்ந்து அன்பா பேசிட்டு இருப்பாங்க. என்னையா இது, உடம்பு முறிய கஷ்டப்பட்டா கூட வர்ற பணம் சாப்பாட்டுக்கே பத்தல.
என்ன பண்றது, பல காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை இது. இதை தவிர வேற எந்த வேலையும் தெரியாது. என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலையே.
சரி, கவலைப்படாதீங்க, ஏதோ ஒரு நாள் நமக்கும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு வரும். அப்படி ஒருத்தருக்கொருத்தர் எப்பவுமே ஆறுதல் சொல்லிக்குவாங்க. நாட்கள் இப்படியே போகும். ஒரு நாள் ராஜையா அவன் வீட்டுக்கு முன்னாடி வளர்ந்திருந்த காய்கறி செடிகள் முன்னாடி நின்னான். அதுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கும்போது கிருஷ்ணய்யா அங்க வந்தான்.
ராஜையா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் கிருஷ்ணன்னா? சொல்லு. விறகு கட்டை ஏதாவது தேவைப்படுதா?
ஆஹா, அதெல்லாம் தேவையில்ல. அது விஷயம் என்னன்னா, அது பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. பணம் ஏதாவது இருந்தா கொஞ்சம் கூட, கொஞ்சம் உதவி பண்ண. என்கிட்ட ஏதுன்னா பணம்? இந்த விறகுல வரக்கூடிய பணம் சாப்பாட்டுக்கும் உடுப்புக்குமே சரியா போகுது.
அப்படி தன்னுடைய வேதனைய சொல்லிக்கிட்டான் ராஜையா. கிருஷ்ணய்யா கூட கொஞ்ச நேரம் அவன் கூட பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராஜையா காட்டுல மரம் வெட்டிக்கிட்டே மனம் போனபடி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். திரும்பி பார்த்தபோது தூரத்துல ஒரு ஏரிக்கரையில காஞ்ச மரங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த பக்கம் போனா நல்ல கட்டைங்க கிடைக்கும் அப்படின்னு கொண்டு வந்த சாதத்தை வெங்காயம் வச்சு சாப்பிட்டுட்டு ஏரிக்கரைக்கு அந்த பக்கமா போனா ராஜையா. அங்க நிறைய மரங்கள் இருக்கிறத பார்த்து கொஞ்சம் உற்சாகமா வேலை செய்ய ஆரம்பிச்சான். கொஞ்ச தூரத்துல ஒரு மரம் மின்னிக்கிட்டு இருந்தது.
அட, இந்த மரம் ஏதோ வித்தியாசமா இருக்கே
அப்படின்னு நினைச்சு அந்த மரத்துக்கிட்டக்க போனான். தன்னோட கத்தியை எடுத்து அந்த மரத்தை ஒரு வெட்டு வெட்ட அந்த மரத்துல இருந்து பால் மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துச்சு. ராஜையாவுக்கு எதுவுமே புரியல. மறுபடியும் மறுபடியும் அந்த மரத்தை வெட்டுனான். அப்போ திடீர்னு அந்த மரத்துல இருந்து ஒரு தேவதை வெளிப்பட்டுச்சு. தன்யோஸ்மி மகானுபாவா, தன்யோஸ்மி அப்படி சொன்னதும் ராஜையாவுக்கு எதுவுமே புரியல. அவன அறியாமலேயே கை கூப்பி தேவதைய வணங்குனான். பயப்படாதே மானிடா, பயப்படாதே. உன் கை தொடுதலால்தான் எனக்கு இந்த சாப விமோச்சனம் கிடைத்தது. அத கேட்டு ராஜையா சின்னதா சிரிச்சான். ஒரு மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார். நான் தவறுதலாக அவருடைய தவத்துக்கு இடையூறு செய்துவிட்டேன். அதனால்தான் சாபம் பெற்று இப்படி மரமாக நின்றேன். உன்னால்தான் இன்று சாப விமோச்சனம் கிடைத்தது. அப்படி நடந்தது எல்லாத்தையும் சொன்னா அந்த தேவதை. ஆபத்து எதுவும் இல்லைன்னு புரிஞ்சுகிட்ட ராஜையா ரொம்ப சந்தோஷமானான். எனக்கு சாப விமோச்சனம் அளித்தமைக்கு நன்றி. இதற்கு பிரதிபலனாக உனக்கு 3 வரங்கள் தருகிறேன் மானிடா, விரும்பி கேள் அப்படின்னு சொன்னதும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்ணு முன்னாடி இருக்கிறத பார்த்து ராஜையாக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கேள் மானிடா.
அம்மா, எனக்கு என்ன கேக்குறது ஏது கேக்குறதுன்னு ஒண்ணுமே புரியல. எனக்கு கொஞ்சம் சமயம் கொடுங்க.
சரி, உனக்கு தேவையான நேரத்தில் நமோ நமாமி என்று சொல்லி வேண்டிக்கொள் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிட்டான். ராஜையாவுக்கு அளவில்லாத சந்தோஷம் வந்துச்சு. அதிர்ஷ்டம் கதவை தட்டிருச்சுன்னு நினைச்சு துள்ளி குதிச்சு ராஜையா அவனோட ஜாமான்களை கூட எடுக்காம வீட்டுக்கு போனான்.
சாயங்காலம் வரைக்கும் ஆனா கூட வராத புருஷன் இப்ப வந்ததும் சாந்தி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. என்னங்க இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? கட்டையெல்லாம் வித்துட்டீங்களா? பணம் எங்க? அப்படி வழக்கம் போல கேட்டா. ஆனா ராஜையாவோ எதுவுமே சொல்லாம சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டே இருந்தான். என்னங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அதிர்ஷ்டம் கதவை தட்டிருச்சு சாந்தி. நமக்கு இனிமே எந்த கவலையும் இல்ல. எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது.
அப்படி அடக்க முடியாத சந்தோஷத்தோட சொன்னா ராஜையா. என்னங்க ஆச்சு
இன்னைக்கு காட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். சாந்திக்கு அதை கேட்டு ஒரே குழப்பமா போச்சு. அப்புறம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாகி என்ன 3 வாரம் கேக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏங்க, ஒரு பங்களா கேக்கலாமா?
பங்களாலாம் கேட்டா எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் மொத்த கதையும் மாறியே போயிடும்.
ஆ, சரிங்க. இப்போ வேற என்ன கேக்குறது? ஆ, முதல்ல 7 வகையான நகைகள் வேண்டிக்கலாம்
<laughs> ஆ சரிம்மா.
அப்படின்னு ராஜையா உட்கார்ந்து
நமோ நமாமி. 7 வகையான நகைகள் வேணும்மா
அப்படின்னு சொன்னதுமே அவங்க முன்னாடி 7 வகையான நகைகள் வந்துச்சு. சாந்தி அந்த நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு வீடெல்லாம் சுத்தி திரிஞ்சு கண்ணாடியிலையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்போ ராஜையா
சாந்தா, இப்பவே வெளியில போய் இது எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு காட்டிடாத, மெதுவா காட்டிக்கலாம்
அப்படின்னு ஒரு தடவைக்கு 10 தடவை சொன்னான். சாந்தி கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல காட்டுக்கு விறகு வெட்டுறதுக்காக போனான். ஆனா ரொம்ப சிரத்தை எடுத்து வேலை செய்யல. கொஞ்சமா கட்டைகளை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். வாங்க வர்றவங்க கிட்ட எதுவுமே பேசவே இல்ல. யாருக்கும் மரியாதை கூட கொடுக்கல
ஏமா, என்னது இது? வேணும்னா வாங்குங்க, இல்லாட்டி போக விடுங்க
அப்படின்னு ரொம்ப கடுமையா நடந்துகிட்டான். இந்த ராஜையா ஏன் இப்படி திடீர்னு மாறிட்டாரு அப்படின்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ராஜையா காட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் ஒரு இடத்துல கூடி நின்னுட்டு இருந்தாங்க. அங்க போய் என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சா ராஜையா. யாரோ ஒரு பையன் பனைமரத்துல இருந்து கீழே விழுந்து கால் முறிஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
ஐயோ, கால் முறிஞ்சு போச்சா? நல்ல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போய் கட்டு போடுங்க.
அப்படி அக்கறையா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் எப்பவும் போல அவனுடைய வேலைய பாத்துக்கிட்டு இருந்தான். அப்புறமா அடுத்த நாள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரெண்டாவது வரத்தை கேக்குறதுக்காக தயாரானாங்க. என்ன கேக்கலாங்க?
ஆம், அரிசி பைகள் வேணும்னு கேட்கலாமா?
அப்படின்னு சந்தோஷமா கேட்டான் ராஜையா. சமையலுக்கு பஞ்சமே இருக்காது. எத்தனை பைகள் கேட்கலாம்? வீடு மொத்தமும் அரிசி பைகளால நிறைஞ்சிருக்கணும்னு கேட்கலாமா?
வீடு முழுக்க அரிசி பைகள் இருந்தா எல்லாருக்கும் சந்தேகம் வரும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ தப்பு பண்றோம் அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ என்ன பண்றதுங்க? வேணும்னா 4 பைகள் கேட்கலாம்
இன்னும் வேணும்னா கூட மூணாவது வாரம் தான் இருக்கே, அப்ப கேட்டுக்கலாம்.
அப்படின்னு சொன்னா ராஜையா. சரிங்க அப்படின்னு ரெண்டு பேரும் 4 மூட்டை நிறைய அரிசிய வேண்டிக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ராஜையா காட்டுல சுத்திக்கிட்டு விறகுகள் வெட்டிக்கிட்டே இருந்தான். மூணாவது வரமா என்ன கேட்கலாம்? வீடு நிறைய வைரங்கள் கேட்கலாமா, இல்ல பணம் கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கட்டைகள் வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு ராஜையா தவறி போய் ஆத்துல விழுந்துட்டான்
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
அப்படின்னு அந்த காட்டுல பெருசா சத்தம் போட்டான். ஆனா யாருமே வரல. அப்பதான் ராஜையாவுக்கு மூணாவது வரம் ஞாபகத்துக்கு வந்துச்சு
நமோ நமாமி, என்ன காப்பாத்துமா
அப்படின்னு அழுதுகிட்டே வேண்டிக்கிட்டான். அப்போ அதிர்ஷ்ட தேவதை காட்சியளிச்சா. ராஜையனை காப்பாத்தி கரைக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்தினா
அம்மா, தாயே, நன்றிமா
அப்படின்னு சொல்லி நிம்மதியா மூச்சு விட்டான். கொஞ்சம் நிதானமாக இரு மகனே, நீ இப்போது நன்றாக இருக்கிறாய்.
அம்மா, அந்த வரம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஐயோ!
அப்போது அந்த நிலை கால் முறிந்து போன அந்த பையனுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டதும் ராஜையா எதுவுமே பேசாம அமைதியா பாத்துக்கிட்டு நின்னான். மகளின் திருமணத்திற்காக ஏற்பட்ட சூழலும் இதே போன்றதொரு நிலைமை இல்லையா அப்படின்னு கேட்கவும் ராஜையாவுக்கு அவன் பண்ணின தவறு என்ன அப்படின்னு புரிஞ்சு போச்சு. உனக்கு தேவையானதை விட அதிகமாகவே இருக்கிறது என்றால் அதற்கு அர்த்தம் இல்லாதவர்களுக்கு மனமாற கொடுக்க வேண்டும் என்பது அப்படின்னு சொல்லி அதிர்ஷ்ட தேவதை மறைஞ்சு போயிட்டா. ராஜையா நடந்து நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். நடந்தது எல்லாத்தையும் சாந்தி கிட்ட சொன்னான்
உழைச்சு சம்பாதிக்கிற பொறுமை, காதலிக்கிற மனைவி, உதவிகரமான உறவினர்கள், இதை விட ஒரு பெரிய வரம் வேற என்ன இருக்க முடியும்? நமக்கு இது போதும்.
அப்படின்னு சொல்லி மனைவிய சமாதானப்படுத்தினான். அந்த தங்கத்தை எல்லாம் வித்து கிருஷ்ணய்யனுக்கு கொஞ்சம் கொடுத்தான். அப்புறம் கால் முறிஞ்சு போன அந்த பையனுக்கு கூட கொஞ்சம் கொடுத்தான். எப்பவும் போல ராஜையா கஷ்டப்பட்டு உழைச்சு எல்லார்கிட்டையும் மரியாதையாவும் சந்தோஷமாவும் வாழ ஆரம்பிச்சான்.